முன்னேற்ற பாதையிலே மனச வச்சு
இது என்னாச்சு பாட்டை நிப்பாட்டிட்டியா தாத்தா? மண்ணிலே
முழு மூச்சாய் அதற்காக தினமுழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையர் விவசாயி.
மண்ணிலே முத்தெடுக்க பிறர் வாழ
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும், உயரும் உன் மதிப்பு நம் நாட்டில். விவசாயி விவசாயி.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வாழை தான் தரிசு வெட்டு. தரிசு வெட்டுனா அந்த போய்கிட்டு இருக்குமே, இதுதான் தரிசு நிலம். இந்த மாதிரி தான். ஆனால் இதில் அறுத்துட்டு விட்டதுனால இப்படி இருக்குது. தரிசுனா அது கொஞ்சம் நம்ம உளுந்து வச்சுருந்தனால அதிக புல் அப்புறம் அந்த குலைகள்லாம் அதிகமாக இருக்கும். நம்ம வித்தியாசமாக இருக்கும். இப்போ அவங்களுக்கு தான் டீ வாங்கிட்டு போய்கிட்டு இருக்கோம். போயிட்டு தரிசு வெட்டு எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். அப்புறம் பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே விவசாயம் பிடிக்கும். நம்ம இதை சொல்லுதம்லாம் நீங்கள் நினைக்க வேண்டாம். அப்புறம் புதுசாக விவசாயம் கற்றுக்கிடணும்னு நிறைய பேர் ஆசைப்படலாம். ஏதோ நம்மளால் முடிஞ்சது நமக்கு நம்ம ஊரில் நடக்க விவசாய வேலைகள் இந்த மாதிரியாக அப்படியே ஒரு சில இடத்துல விவசாயம் பழக நிறைய பேர் ஆசைப்படுவோம். ஆனால் வாய்ப்புகள் கிடைக்காது. இப்போ எனக்கெல்லாம் பார்த்திங்கன்னா யாரும் சொல்லித்தரல. இந்த மாதிரியாக விவசாயம் கற்றுக்கிடணும்னு ஆசைப்படுற நண்பர்களுக்கும், அப்புறம் அழிந்து வரும் விவசாயம் இப்போ நிறைய அப்படியே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு அழிஞ்சிக்கிட்டு இருக்குது. பார்ப்போம் எல்லாருமே. அப்படி அழிந்து வர விவசாயத்தை நம்ம ஏதோ காப்பாற்றலாம் அப்படிங்கிற எண்ணம். ஏதோ இல்லை, மெயினான விஷயமே நமக்கு சாப்பாடு தான். அது கிடைக்கிற இடமும் விவசாய நிலம்தான். இதை பாதியை ஃப்ளாட் போட்டு அந்த மாதிரியாக போய்கிட்டு இருக்கு. ஏன்னா விவசாயத்தில் லாபம் இல்லைன்னு சொல்லிட்டு லாபம் வரும், லாபம் இல்லாமலாம் இருக்காது. விவசாயத்துக்கு கூடிய சீக்கிரம் நல்ல மதிப்பு வரும். அதனால் எல்லோரும் விவசாயம் கற்றுக்கிடுவோம். தெரியாதவங்க ஒரு சிலர் நம்ம வீடியோவையும் பார்த்து பழகிறதுக்கான ஒரு வாய்ப்பு. ஏன்னா எனக்கு சொன்ன மாதிரி எனக்கு சொல்லித்தர ஆள் இல்லை. அந்த டைமில் நமக்கு இவ்வளோ டெக்னாலஜி இருக்காது நம்ம வீடியோ பார்த்து கற்றுக்கிட்ட அளவுக்கு. இப்போ ஒவ்வொரு விவசாயம் எப்படி பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் தனித்தனியாகவே நமக்கு சொல்லித்தர ஆள் இருக்காங்க. அதில் விவசாயம் பண்ணுறது எப்படி அப்படின்னு நம்மளும் வீடியோ போடுறதுல ரொம்ப சந்தோஷம். எனக்கு அவ்வளோ பேச தெரியாது. எதுவும் குறைகள் இருந்தால் நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். வய பக்கத்தில் வந்துட்டோம். இன்றைக்கி தான் நம்மளே லைவாக நேராக பேசிக்கிட்டே இருக்கோம். இதே இது கிராமங்கிறதுனால பின்னாலெல்லாம் பார்ப்பாங்க, என்னடா அந்த பையன் தனியாக செல்லை வச்சுட்டு ஏதோ பேசிக்கிட்டு போகிறான் அப்படிங்கிற மாதிரி. நம்ம சொல்ல வர விஷயமும் எல்லாம் நல்ல விஷயம், நம்ம எதிர்காலத்துக்கு உதவி பண்ணது தான். அதனால் உங்களுக்கு நேரம் இருந்தால் பாருங்கள், அப்படியே பார்த்துட்டு ஷேர் பண்ணி விடுங்க. எப்படி வெட்ட போகிறாங்கன்னு உள்ளே போய் பார்ப்போம். வந்துட்டோம்.
ஒரு டாக்டர் இருக்காங்களா? டாக்டர் அதுக்கு அடுத்த நாள் போங்க. ஆமாம் ஆமாம், நான் பிறதான் வருவேன்.
இதுதான் அந்த தரிசு வெட்டு.
வேலைக்கு போயிட்டாங்க.
இதை தான் பார்க்க போகிறோம்.
அந்த இது ஒரு நெக்ஸ்ட் ஒரு கதவு, கேட்டு கதவு இருக்கும். அதில் அந்த
இது வழியாக முள் வச்சு அடைச்சிருக்கோம், ஆடு மாடு இறங்கிரும்னு சொல்லிட்டு. இந்த திண்டுலேருந்தே நம்ம குதிச்சிட வேண்டிதான், வேறு வழி இல்லை.
விட்டாங்க.
வந்தாச்சு. கண்ணு தழுக்க ஆரம்பிச்சிட்டேனோ. வாங்க வாங்க வாங்க
வாங்க வாங்க வாங்க
வாங்க காக்கநல்லூர் விவசாயிகள்.
அதான் அடிக்கியா?
ஆமாம், வீடியோவில் ஒரு எல்லாம் இதை நிறைய பேர் கற்றுக்கிட ஆசைப்படுவாங்களா.
ஆமாம் ஆமாம்.
ஆமாம், இதுதான் தரிசு வெட்டு. உங்களுக்காண்டி அண்ணன் பேர் பட்டு விவசாயி. இப்படி தான் வெட்டணும், பார்த்துக்கிடுங்க. இந்த கண்ணை சுற்றி உள்ள புல்லெல்லாம் அப்படியே வெட்டி மாற்றி மாற்றி அப்படியே போட்டுற வேண்டிதான். அடுத்து தாத்தா, அது ஒரு தாத்தா அங்கே வெட்டிக்கிட்டு இருக்குது அப்பா.
டீ காப்பி குடிக்கிட்டு வாங்க. டீ வாங்க, காப்பி இருக்கும். டீ இருக்கு.
இதை வெட்டி விட்டோம்னா தான் இந்த தண்ணி இதாகும்.
கீழே இறங்கும்.
தண்ணி சோனப்பு கடுமையாக இருக்குது.
அது வெட்டிட்டா காஞ்சிருவோம். இதெல்லாம்
இது நமக்கு தண்ணி நின்னா ஒன்றும் செய்யாத, கண்ணெல்லாம் அழுவாது.
ஒரு நாள் தான், ஒரே நாளில் வடிஞ்சிருங்க.
ம்
ஆமாம், இப்போ நம்ம நாளைக்கு போய் தண்ணி கிடக்கு பட்டம் இறங்கி இறங்கி.
தாத்தான்னு சொல்லுவோம்.
ம் இந்த மாதிரி இருக்க இடத்த தான் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இதுதான் தரிசு வெட்டு.
காப்பி குடிச்சிட்டு போங்களா? ம்.
இந்த தண்ணியெல்லாம் வடியதுக்கு நடுவோட இதுக்கு அடுத்தும் பார்த்திங்கன்னா அதுலேயும் வாழைக்கன்று போட்டிருக்கோம். அதுக்கடுத்து 2 வய சும்மா கிடக்கு. அதில் வேறு ஏதாவது கிழங்கு இந்த மாதிரியான பயிர் ஏற்றணும். இப்போ இவங்க வெட்டி இருக்கிறத பார்ப்போம். அவங்க வெட்ட ஆரம்பிச்சுமே இந்த பக்கமாக பார்த்தீங்கன்னா குளத்து பாசானம் அதிக தண்ணி வரும். இதில் நமக்கு அந்த கல்கட்டு அப்படிங்கிறனால கீழோடி நிறைய நீர் கசிவு இருக்கும். அதனால் நம்ம இந்த மாதிரியாக ஒரு ஓடை தனியாகவும் இந்த பக்கத்து வயலுக்கு பாய்ந்ததுக்காண்டியும் இதில் 3 வய நம்ம வய தான் சேர்ந்தாலும் இருக்குது. அதுக்கு பாயதுக்காண்டி இந்த ஓடை இது வழியாக தான் நமக்கு அந்த மடை இருக்குது, தண்ணியை பாயிற மடை. இது பார்த்திங்கன்னா பச்சை பழம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நம்ம ஏரியா சைடு ரோபஸ்டான்னு சொல்லுவோம். ரோபஸ்டா பச்சை வாழைப்பழம். இது இப்போது பெரும்பாலும் விலை போகலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் பயந்து விவசாயம் பண்ணுறாங்க. நம்ம துணிஞ்சு போட்டிருக்கோம், பயப்படலை. ஏன்னா நல்ல பொருளை நம்ம தயார் பண்ணல, ஏன் பயப்படணும்? நம்மளை தேடி வந்து கண்டிப்பாக வாங்கிட்டு போவாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை தான். இப்போ பார்த்தீங்கன்னா 4 பேர் அப்பாவை சேர்த்து 4 பேர் வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இது நம்ம ரெண்டாவது வெட்டு நம்ம வெட்டணும். இப்போது ஃபஸ்ட்டு வெட்டு நிறைய வேலைகள் இருக்குது, அதனால் நம்மளால் வெட்ட முடியல. தொடர்ந்து விவசாய வீடியோக்கள் அதிகமாக வரும். நம்ம சேனல் எல்லோரும் அப்படியே பார்த்து விவசாயம் எப்படி கற்றுக்கிடலாம் அப்படிங்கிறதையும், அப்புறம் புதுசாக பழகணும்னு நினைக்கிறவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஏதோ ஒரு வகையில். முடிஞ்ச வரைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இதுதான் தரிசு வெட்டு. அப்புறம் மற்றபடியாக நம்ம புதுக்கன்று நிலத்தை தயார் பண்ணி புதுக்கன்று போடையில் அந்த வீடியோக்களையும் தனியாக காட்டுவோம். அது போக நீங்கள் ஏதாவது கேட்டால் கூட நம்ம ஏரியாவில் இருக்கிறத எடுத்து, ஏன்னா வெளியூர் போயிட்டு நம்ம வீடியோ எடுக்கிற அளவுக்கு இன்னும் வளரலை, கூடிய சீக்கிரம் வளருவோம். இப்போ நம்ம கிராமத்தில் நடக்கிறத காட்டுறேன். உங்களுக்கு சந்தேகம் இருக்கிறத கமெண்டில் கேளுங்க, கண்டிப்பாக சொல்லுவோம்.
முன்னேற்ற பாதையிலே மனச வச்சு மூச்சாய்.
அடுத்து என்னாச்சு? பாட்டை நிப்பாட்டிட்டியா தாத்தா?
அதான் முந்தா
மண்ணிலே
மூச்சாய் அதற்காக தினமுழைத்து மண்ணிலே முத்தெடுத்து பிறர் வாழ வழங்கும் குணமுடையோர் விவசாயி விவசாயி
மண்ணிலே முத்தெடுக்க பிறர் வாழ
பிரச்சனை முடிஞ்சிட்டு
விவசாயி.
ஆமாம், அவன் சொல்லுதான் வாங்க வந்து வாங்கிட்டு போங்க, என்ன உங்களுக்கு உண்டானதை பேசி முடிச்சுட்டு அப்படின்னா.
என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டுங்காய் பாடுபடு வயல் காட்டில்.
அதனால
உயரும் உன் மதிப்பு நம் நாட்டில்.
வந்துடுறேன் அப்படின்னு.
விவசாயி விவசாயி.
சரி, அப்படின்னா நம்ம டாடி எடுத்து எடுத்து கிளம்பு. நாளைக்கு ஸ்டார்டிங்லேயே உங்கள் பாட்டு தான் வரும். எப்படி வரும்? உங்கள் பாட்டோட அதில் தான் ஆரம்பிக்கும்.
விவசாயி விவசாயி. இங்க பாரு, இந்த ஒண்ணு சொல்லும். கருத்தென்றும் சிவப்பென்றும் வேற்றுமையாய் கருதாமல் எல்லோரும் ஒற்றுமையாய்.
சரி, வத்தலுக்கு அமுச்சு விட்டு
பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, பொறுப்புள்ள பெரியோர்கள் சொன்னபடி, உழைத்தால் பெருகாதோ சாகுபடி.
உங்கள்கிட்ட தான் இதில் வந்துதானா? எப்போ வந்தான்? சரி சரி. ஆ சரி. ஆ
விவசாயி விவசாயி.
சரி, அது இங்கே நம்ம லைனு என்ன இப்போ வேற போட்டேன்னா அதை பார்த்துக்கிட வேண்டியதானே, வேற என்ன? சரி சரி, எதுனாலும் ஒழுங்காக பார்க்கணும், அவ்வளோதான், வேற என்ன?
மம்பட்டி நல்லா இருக்கா?
இது மொத்தம் மொத்தம்
மண் ரொம்ப குமிது அவன் பட்டத்தில், அவங்க பட்டத்தில் ஒரு சீராக கிடக்க மாதிரி இருக்குது. அடுத்த வீட்டில் வசதிக்கிடுவோம். இப்போ காயட்டு லேசாக அப்படியே அந்த புல்லை மாத்திரம் வெட்டி சாத்தி போடு, மாற்றி மாத்திரம் போடு, கொஞ்சம் கூட்டி வெட்டி
ஆச்சு வச்சா இப்போ இறங்கினா மண் எப்போ வரும்?
அடுத்த வீட்டில் கப்புன்னு ஏற்றி. கண்ணுன்னா ரொம்ப அங்கவே கிடக்கு. தப்புனா கண்ணா.
இப்படி சார்ஜ் தானே வருது ஒரு பட்டம்
அப்போ இந்த இதில் வச்சு இன்னும் கொஞ்சம் அங்கே தள்ளி வரும்னு நினைக்கிறேன்.
கண்ணை போகிறாங்க போட்டுட்டு கூறு.
அது அந்த கொலகுள்ள கிராஸ் ஆகிட்டு. சரி, பார்த்துக்கிடுவோம். அடுத்த வெட்டில் கொஞ்சம் அப்படியே எடுத்து நம்மளே மாற்றி வச்சு மீச்சிக்கிடுவோம்.
எல்லாரும் ஷேர் பண்ணுங்கள். ஏதோ ஒரு வகையில் புதுசாக கற்றுக்கிட ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம வீடியோக்கள் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.